இன்றைய மன்னா எரேமியா முப்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். எரேமியா முப்பத்தி ஒன்னு ஒன்பது. அழுகையோடு விண்ணப்பங்களோடு வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாயிருக்கிறேன், எப்பிராயீம் என் சேஷ்டபுத்திரனாய் இருக்கிறான். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்த ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை. கர்த்தருடைய ஜனம் அழுகையோடும் விண்ணப்பங்களோடு கர்த்தரிடத்துல போகும்போது கர்த்தர் அவர்களை வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். கர்த்தர் எப்படி நடத்துவார் என்பதை குறித்து இந்த வார்த்தை சொல்கிறது. செம்மையான வழியில நடத்துவார், இடராதபடிக்கு நடத்துவார். எந்த சமயத்துல நடத்துவார் என்றால், அவரிடத்துல அழுகையோடு விண்ணப்பங்களோடு செல்லும் போது அவர் நம்மளை வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் இந்த வசனத்தின் கடைசியில சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாயிருக்கிறேன், எப்பிராயீம் என் சேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு பரம தகப்பனாய் இருக்கிறார். ஆகவே அவர் உங்களை வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு ஒருவேளை கண்ணீரோடு இருக்கீங்களா? கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கீங்களா? உங்களை வழி நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். செம்மையான பாதையில நடத்துவார், நேர்த்தியாக நடத்துவார், சரியான இடங்களுக்கு கொண்டு செல்லுவார், சரியான நேரத்துல அற்புதங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சமூகத்துக்கு விண்ணப்பங்களோடும் கண்ணீரோடு வருகிறோம், இருக்கிற வண்ணமாகவே வருகிறோம். எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் பார்க்கிறக்காக நன்றி. எங்களை வழி நடத்தி நீர் வல்லவராய் இருக்கிறக்காக நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும், நன்மைகளை கொண்டு வரட்டும். அன்றே நீர் எங்களுக்கு பரம தகப்பனா இருக்கிறக்காக நன்றி. தொடர்ந்து அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.